அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் எம்மை படைத்தான்? எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் எம்மை படைத்தான்? முதலாவது, நல்ல உணவுக்காக மற்றும் உலகப் பொருட்களை அனுபவிக்க. இரண்டாவது, அல்லாஹுவை வணங்குவதற்காக. மூன்றாவது, ஓய்வுக்காக மற்றும் உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. பதில், அல்லாஹுவை வணங்குவதற்காக. ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே நான் அவர்களை படைத்தேன். அல்லாஹுவை வணங்குவதென்றால் நம்மை படைத்த அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு அவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு, அதாவது முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி அல்லாஹுவையும் அவனின் தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் நேசித்து வாழ்வது, இதுவே மனித வாழ்க்கையின் முக்கிய நோக்கமாகும்.